இருக்குது, நேரமும் தள்ளிட்டு போகுது. அதனால் எப்பவுமே பிளான் ஏ பிளான் பின்னு வச்சுருக்கிற மாதிரி 7 நிமிஷத்துக்குள்ளே மட்டுமே முடிக்க முடியுமா அப்படிங்கிற வகையில் எழுதி வந்ததை படிக்கலாம்னு நினைக்கிறேன். இன்றைய விழா நாயகர், இந்திய விடுதலை போராட்ட வீரர், தகைசால் தமிழர் ஐயா நல்லக்கண்ணு அவர்களே, விழாவினுடைய தலைவர் அவர்களே, ஐயாவை வாழ்த்தி பாராட்டும் முகமாக கூடியிருக்கும் அன்பானவர்களே, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். பெரிதாகவும் பெரிதாகவும் இல்லாவிட்டாலும் ஐயாவுடன் எனக்கும் பழக்கம் உண்டு. தமிழில் நான் எழுதும் அறிவியல் கட்டுரைகளை படித்து பாராட்டியிருக்கிறார். எனது சக அறிவியலாளர்களையும் அப்படியே அவ்வப்பொழுது அழைத்து பாராட்டியிருக்கிறார். சமீபத்தில் நான் எழுதிய புத்தகம் ஒன்றை முழுதாக படித்து புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வந்து தலைமை தாங்கி வெளியிட்டு ஒரு சிறப்பான ஆய்வுரையே நிகழ்த்திருக்கிறார். நம்ப முடியல? நம்பணும். இந்தியா 75 என்ற அந்த நூலில் பல அறிவியல் கட்டுரைகள் இடம்பெற்றிருந்தன. எனினும் வாழை மரத்தில் வீணாகும் பகுதிகளை தொழில்நுட்பத்தின் துணையோடு மதிப்பு கூட்டி விவசாயிகள் வாழ்வு விளக்கேற்றும் வாழையிலிருந்து வளர் செல்வம் என்ற ஒரு கட்டுரையை மிகவும் சிலாகித்து பேசினார். அறிவியலிலும் ஆராய்ச்சியும் மண் சார்ந்து இயங்க வேண்டும் என்ற அவரது வாஞ்சையினுடைய வெளிப்பாடு இந்த விஞ்ஞானி. இது விஞ்ஞானிகள் தங்கள் மூளையோடு இதயத்தையும் சேர்த்தே ஆராய்ச்சியில் ஈடுபடுத்த வேண்டும் என்பதே ஐயாவிடமிருந்து நான் கற்ற பாடமாக கருதுகிறேன். ஆனாலும் எனக்கும் அவருக்குமான அது மாதிரியான தொடர்புகளை தாண்டி ஒரு வித்தியாசமாக ஐயாவை ஒரு அறிவியல் சார்ந்த கண்ணோட்டத்தில் பார்க்கவும் இன்றைய விழாவிற்கு ஒரு புது பரிணாமம் கொடுக்கவும் முயற்சி பண்ணுறேன். இது ஒரு கன்னி முயற்சி. இந்த பேரண்டத்தில் இயற்கை நிகழ்வுகள் சூட்சமங்களை புரிந்து கொள்வது முயல்வதும் அறிவியலின் ஆரம்பம். மரம் விட்டு உதிரும் இலையும் பழமும், மலை விட்டு விழும் அருவியின் போக்கும், பூமியைச் சுற்றும் நிலவின் ஒளியும், சூரிய கோள்களின் சுற்றும் திறனும், ஈர்ப்பு விசையின் விளையாட்டென்பது மானுடுக அறிவியலின் ஆத்திச்சூடி. கொதிநிலை அடைந்த நீர் ஆவியாகும், உறைநிலை கண்ட நீர் பனியாகும் என நீர் நிலம் காற்றில் பார்க்கும் இயற்கை நடப்புகள் எல்லாம் அறிவியல் விதிகளில் அடக்கப்பட்டன. அறிவியல் தெளிந்து தொடர்ச்சியாக தொழில்நுட்பம் வந்தது. வேளாண்மை, சமையல், நீராவி எந்திரம், வான்பறக்கும் வாகனம், கடல் தாண்டும் நாவாய், விண்ணளக்கும் கலங்கள் என ஏராளம் செய்தோம். அதே வழியில் நல் மனிதர்களை புரிந்திடும் அறிவியல் தெரிந்தால், இயற்கையை புரிஞ்சு தொழில்நுட்பம் வந்து அதனால் பயனடக்கூடிய அதே மனிதனை அறிய முடிந்தால், அந்த அறிவியல் தெரிந்தால் திரும்ப நல்மனிதர்களை படைத்து நல்லுலகம் காணும் தொழில்நுட்பம் கிடைக்குமா?
அணுக்களின் துகளையெல்லாம் உயிர்களாய் உயிர்ப்பதில்லை. உயிர்களாய் உயிர்ப்பதெல்லாம் மனிதராய் பிறப்பதில்லை. பிறப்பவர் எல்லாம் உலகில் முழுதாய் வாழ்வது இல்லை. வாழ்ந்தவர் எல்லாம் பெரிதாக வளர்வது இல்லை. வளர்ந்தவர் எல்லாம் சோதனைகளை கண்டவர் இல்லை. சோதனைகளை கண்டவரெல்லாம் சாதனைகள் செய்தார் இல்லை. சாதனைகள் செய்தாரெல்லாம் சாத்திரங்கள் படைத்தார் இல்லை. சாத்திரங்கள் படைத்தவரெல்லாம் சத்தியங்கள் காப்பவர் இல்லை. சத்தியங்கள் காப்பவரெல்லாம் சலியாது வாழ்ந்தவர் இல்லை. சலியாது வாழ்ந்தவரெல்லாம் ஜகம்போற்ற வாழ்ந்தவர் இல்லை. சகம் போற்ற வாழ்ந்தவரெல்லாம் தன் மனை போற்ற வாழ்ந்தார் இல்லை. தன் மனை போற்ற வாழ்ந்தவரெல்லாம் தமிழ் போற்ற வாழ்ந்தார் இல்லை. தமிழ் போற்ற வாழ்ந்தவரெல்லாம் தரை பார்த்து நடந்தார் இல்லை. தரை பார்த்து நடந்தவரெல்லாம் தனையுயர்த்தி நடந்தார் இல்லை. தனையுயர்த்தி நடந்தவரும் தரமுயர்த்தி வாழ்ந்தார் இல்லை. தரமுயர்த்தி வாழ்ந்தவரெல்லாம் தானங்கள் செய்தார் இல்லை. தானங்கள் செய்தவரெல்லாம் ஞானத்தால் சிறந்தார் இல்லை. ஞானத்தால் சிறந்தாரெல்லாம் நேயத்தை மதித்தார் இல்லை. நேயத்தை மதித்தாரெல்லாம் நேரத்தை மதித்தார் இல்லை. நேரத்தை மதித்தாரெல்லாம் தம் தேகத்தை மதித்தார் இல்லை. தேகத்தை மதித்தாரெல்லாம் தம் தேசத்தை மதித்தார் இல்லை. தேசத்தை மதித்தாரெல்லாம் நூறாண்டு வாழ்ந்தார் இல்லை. நூறாண்டு வாழ்ந்தவர்க்கெல்லாம் அழகு விழா அமைந்ததும் இல்லை. அழகு விழா அமர்ந்தவர்க்கெல்லாம் அறிஞர்கள் புகழ் பாடியதில்லை. அறிஞர்கள் புகழ் பாடும் இந்த நல்லமைப்பினை பெற்று அகிலம் போற்றும் அண்ணல் காந்தி, லால் பகதூர் சாஸ்திரி, கர்ம வீரர் காமராஜ் அவர்கள் வழியே வாழும் காந்தியாய், சாஸ்திரியாய், காமராஜராய் இசையும் எனினும் இசையாதெனினும் வசதியற எண்ணுவர் சான்றோர் என்ற பதத்தின் இலக்கணமாக இன்று நம்மிடையே உள்ள தமிழகம் கண்ட தகைசால் தமிழர் ஐயா நல்லக்கண்ணு அவர்களின் அறிவியல் என்ன? அறிவியல் தெரிஞ்சு தொழில்நுட்பம் செஞ்சோம் இல்லையா? இப்போ அந்த அறிவியல் வச்சுக்கிட்டு தொழில்நுட்பம் செய்ய முடியுமா? ஒரு கன்னி முயற்சி. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வன்புகள் கொண்ட தமிழ்நாட்டில் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்ற வள்ளுவன் வாக்கை வழிமுறையாக்கி தோன்றின் புகழோடு தோன்றி மனத்துக்கண் மாசிலனாதாய மனசுக்கண் மாசிலனாய் குணமென்னும் குன்றேறு நின்று காட்சி கெளியனாய் கடும் சொல் என்னனாய் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல கைமாறு வேண்டா கடப்பாடாற்றி மனைமாட்சி கண்டு வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்திடும் ஐயாவின் அறிவியல் என்ன? தீயாய் பற்றிய நாட்டுப்பற்றும் தீவிரமான சாதிய மறுப்பும் எளிமையில் திளைக்கும் ஏகாந்த நிலையும் உழைப்பின் மேலொரு தோழமை உணர்வும் உறுதி கொண்ட கொள்கை பிடிப்பும் அரசியல் முதல் அறிவியல் வரை அனைத்தும் படிக்கும் குழந்தையின் ஆர்வமும், அது எனக்கு நல்லா புரிஞ்சிருக்கு. இளைஞனின் தேடலும் அயரா உழைப்பும் அஞ்சா நெஞ்சும் தளரா மனமும் தைரிய குணமும் உறவில் பிணைப்பும் உயிரிடை அன்பும் குறைந்த பேச்சும் நிறைந்த செயலும் அலைகடல் முயற்சியும் ஆழ்கடல் அமைதியும் ஒன்றாய் குழைத்து நன்றாய் சமைத்து செய்யப்பட்டவர் ஐயாவென்பமோ?
இந்த அறிவியல் கொண்டு இவர் போல் மனிதரை மண்ணில் படைக்கும் மாண்படை தொழில்நுட்பம் என்ன? குணங்களை எல்லாம் இணைக்கும் அளவும் இணைக்கும் முறையும் அணுத்திரள் பிறக்கும் சூட்சமும் தாண்டி அண்டங்கள் அளக்கும் அனுபவம் சேர்த்து விண்வெளி கூடத்தில் முப்பரிமாண அச்சில் புது பொருண்மை சமைப்பதாய் ஆய்வுக்கூடத்தில் செய்யவா முடியும்? அடுத்த நூற்றாண்டில் அதுவும் நடக்கலாம். அதுவரை ஐயாவும் இருப்பார், அதுவும் நடக்கலாம். ஆனால் அதுவரை பொறுக்க இயலாதென்பதால் இன்று கலைவாணர் அரங்கில் ஒன்றாய் சேர்ந்தோம். ஐயாவின் முதல் நூற்றாண்டு வாழ்க்கையை அடியிட்டு சொல்கிறேன், முதல் நூற்றாண்டு வாழ்க்கையை ஒவ்வொருவரும் அவரவர் பார்வையில் பார்த்தவை, படித்தவை, பழகியவை பகிர்ந்தோம். இந்த நிகழ்வை பார்ப்பவர் கேட்பவர் மனதில் நாம் பகிர்ந்தவை பகிர்பவை பகிர்ந்தால் ஒரு சில மனங்களில் ரசவாத பௌதீக மாற்றம் நிகழும் நினைக்கிறேன். பாலகிருஷ்ணன் சொன்னார் இல்லையா, அவருக்கு நடந்தது இல்லையா, அது மாதிரி அங்கேயே அங்கேயே பாலகிருஷ்ணர்கள் இங்கே இல்லை, வெளியிருந்தாலும் அவர்களுக்கும் நடக்கலாம் அப்படிங்கிறத நான் செய்கிறேன். ஐயாவின் தாக்கமாய் அவர்களிடையே உருவாகும் என நினைக்கிறேன். நேற்றைய வரலாறு தெரியாது போனால் இன்று நடப்பது புரியாமல் போகும். இன்று நடப்பது புரியாமல் போனால் நாளை என்பது நம்வசமில்லை. நேற்று இன்று என்று ஒரு நூற்றாண்டு வரலாறாய் நம்மிடையே நடமாடும் ஐயா நமக்கும் நாளை வரும் தலைமுறைக்கும் ஒரு வழிகாட்டி. இந்த வருடம் முழுவதும் தமிழ்நாடு தழுவிய நிகழ்வாய் இது மாதிரி அங்கங்கே பள்ளி கல்லூரிகளில் பொது இடங்களில் நிகழ்ந்தால் நல்லதொரு மாற்றத்தை இளைஞர்களிடையே அந்த நிகழ்வுகள் உருவாக்கும் என நம்புகிறேன். பள்ளி கல்லூரிகள் நிறையா போயிருக்கேன். அதனுடையபடியாக நானும் இயங்க முடியும்னு நினைக்கிறேன். அந்த பணியை செய்ய முடியும்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் முழுவதும் செய்ய வேணும்னு நினைக்கிறேன் நான். ஐயாவை போன்று இனியொருவர் இல்லை என்பது பெருமையா? இல்லை. ஐயாவை போல் பலரும் வளர்ந்து வளர்ந்தால் அதுவே நித்தம் வாழும் சிறப்பு என நாம் மொழிவோமா? அண்ணல் மகாத்மா காந்தியை பற்றி கவியரசு வைரமுத்து சொன்னார். நிறைய இடத்துல சொல்லுவாங்க. அண்ணல் மகாத்மா காந்தியை பற்றி விஞ்ஞானி ஐன்ஸ்டீன் இப்படி சொல்கிறார்: சதையுடனும் இரத்தத்துடனும் இந்த பூமியில் காந்திஜி என்ற ஒரு மனிதர் நடமாறினார் என்பதை இனிவரும் தலைமுறையினர்கள் நம்ப மாட்டார்கள் என்று. வாராது வந்த மாமணியாய் இன்று நம்மிடையே இருக்கும் ஐயாவை வாழும் தலைமுறையும் வளரும் தலைமுறையும் இனி வரப்போகும் தலைமுறையும் பார்த்தும் படித்தும் புரிந்தும் அறிந்தும் ஐயாவின் வாழ்க்கை முறையை நகலெடுத்து நம்பிக்கை தரும் நல்வாழ்வை வாழட்டும். ஆம் ஐயா, நீவீர் வாழ்க. உம் வாழ்வை பார்த்து வளரும் தலைமுறையும் வரப்போகும் தலைமுறையும் தம் பாதையை மேம்படுத்தட்டும். நன்மக்கள் பெருகட்டும், நாடு செழிக்கட்டும். நீவீர் வாழ்க, பல நூறு காண்க. நன்றி, வணக்கம்.